வணக்கம் நண்பர்களே! நம்ம JK JOBSல இன்னைக்கு இந்த வீடியோல என்ன வகையான வேலைவாய்ப்பு தகவல் பார்க்க போறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஆன்லைன் டெலிவரி பண்ணக்கூடிய ஒரு முன்னணி நிறுவனத்திற்கு வேலை செய்ய ஆட்கள் தேவை அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்தி குறைந்தபட்சமாக நீங்கள் இருபத்தைந்தாயிரத்திற்கு மேலே சம்பாதிக்க முடியும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழு விவரத்தையும் பார்க்க போகிறோம். எந்த பகுதியில் நம்மளுக்கு வேலைவாய்ப்புகள் இருக்க போகுது அப்படின்றதையும் இவங்க கொடுத்துருக்காங்க. அதற்கான முழு தகவலும் இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இது வரைக்கும் நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்கங்க. அதற்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. என்ன வேலைகளுக்கான ஆட்கள் எடுக்கப்படுது அப்படின்றத நம்ம பார்க்கும்போது, ஆன்லைனில் ஆர்டர் பண்ணக்கூடிய பொருட்களை டெலிவரி பண்ணுவதற்கான ஆட்கள் தேவைப்படுது இந்த நிறுவனத்திற்கு அப்படின்றத கொடுத்துருக்காங்க. சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் குறைந்தபட்சமாக இருபத்தைந்தாயிரத்திற்கு மேலே நம்மளால் சம்பாதிக்க முடியும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இருபத்தைந்தாயிரம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்ச சம்பளம் அப்படின்றதையும் தெளிவாக கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு நாம முயற்சிக்கணும்னா நம்ம கையில் இருக்க வேண்டியது என்னென்ன அப்படின்றத பார்த்தீங்கன்னா, செல்ஃபோன் கையில் இருக்க வேண்டியது அவசியம். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய பைக்கும் நம்ம கையில் இருக்கணும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. எந்தெந்த பகுதிகளில் சென்னையில் இப்போதைக்கு வேலை வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றதையும் தெளிவாக கொடுத்துருக்காங்க. எந்தெந்த பகுதிகள் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, தண்டையார்பேட், காலடிப்பேட், ராஜாக்கடை, திருவெற்றியூர், ஓல்டு வண்ணாரப்பேட்டை, கொருக்குப்பேட், ராயபுரம் போன்ற பகுதியெல்லாம் டெலிவரி வேலைக்கான ஆட்கள் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. சென்னையில் இந்த பகுதியில் இருக்கவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். வெளியூர்கள்லேருந்து இங்கே வந்து தங்கி நீங்கள் வேலை பார்க்குறவங்களா இருந்தாலும் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் நம்ம கையில் இருக்க வேண்டியது அவசியம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, Aadhaar card, PAN card, driving லைசன்ஸும் கையில் இருக்க வேண்டியது அவசியம் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் பதினெட்டு வயதுலேருந்து அதிகபட்சமாக நாற்பத்தைந்து வயது வரை உடையவர்கள் இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம். கல்வி தகுதி அவசியம் இல்லை அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் பரவாயில்ல, இந்த வேலைக்கு உங்களால் முயற்சிக்க முடியும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு இப்போதைக்கு இம்மிடியட் ஜாயினர் தேவைப்படுது. இதற்கான முழு விவரத்தை நீங்கள் தெரிஞ்சுக்க இவர்களுடைய தொலைபேசி எண் டிஸ்பிளேல இருக்க அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். Thank you friends.